உங்கள் வாழ்க்கையில் கடவுள் சொன்ன காரியங்கள் நிறைவேறாதவைகள் போன்று தோன்றினாலும் அவைகளை குறித்து சோர்ந்து போய்விடாதீர்கள். அவைகள் இன்னமும் முடிந்து போய்விடவில்லை. கடவுள் இன்னமும் உங்களுக்காக கிரியை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். உங்களால் பார்க்க முடியவில்லை என்றாலும் திரை மறைவில் பல காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில நேரங்களில் நீங்கள் அதே காரியங்களை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பதைப் போல உணரலாம். ஆனால் ஒரே வட்டத்தை சுற்றுவதாக நீங்கள் உணரும் போதும் உங்கள் கண்களால் பார்க்க முடியாத ஒன்று நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வட்டமானது ஒவ்வொரு முறை சுற்றும் போதும் நீங்கள் உயர உயர உயர்ந்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். நீங்கள் வளர்ந்து வருகின்றீர்கள். உங்களை நேசிக்கும் கடவுளின் கனிவில் நீங்கள் பெருகிக் கொண்டேதான் இருக்கின்றீர்கள். அவர் உங்களை உருவாக்குகின்றார். பிரயோஜனமுள்ள கருவியாக வடிவமைத்து கொண்டிருக்கின்றார். கடவுள் உங்களுடைய வாழ்க்கைக்கான திட்டத்தை தீட்டும் போது உங்களுடைய இலக்கை நிறைவேற்ற வேண்டிய எல்லாவற்றையும் அதில் வைத்துவிட்டார். சரியான நபர்களையும் சீரான இடைவெளியில் வளர்ச்சியையும் ஆதரவையும் உங்களுக்காக வரிசைப்படுத்தியும் உள்ளார்.